இதுக்குன்னு தனியாக இது இது ஃபினிஷிங் இன்னும் முடியல பொழுது. ஏன்னா ரெண்டு பக்கமும் கல் இருக்குல்ல, அது சென்டர் பாயிண்டில் போட்டு ஃபுல்லாக அது என்ன சம மட்டமாக இது பண்ணுருவாங்க பொழுது. ஓரளவுக்கு ஹைட்டு தூக்கி ட்ரெயின் மூலிமா பண்ணுவாங்க பொழுது. இது
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
சென்டராக அது வருது பார்த்தீங்களா? அந்தால இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்ததுன்னா இதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வட்டம் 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 இதான் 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 ஆ பார்த்தீங்களா? இதுதான் இதே தான் இதுதான். ஸோ இந்த அலைக்கோசம் தான் நான் ரொம்ப நாளாக வந்து பக்கத்துல இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. இந்த சமயத்தில் இந்த கடல் ஓரத்தில் நான் இந்த அலைகளை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது,
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும்.
இது இவ்வளோ கிட்ட வந்து நான் பார்க்கணும் சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. ஸோ இங்கேருந்து ஒரு அஞ்சு அடி எடுத்தாலுமே நான் அந்த இது நான் கரையில் போய் சேர்ந்துடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு கவிதை தோணுது, சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. சரணா தோன்றேன் இந்த கடல் அலைகளை பார்த்து.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல தயவுசெய்து டிஸ்லைக் பண்ணுறங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. சரிங்களா? கவி கவிதை சொல்லட்டுங்களா?
இது கூட தெரியாம பண்ணாட புறம்போக்கு. ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல. செந்தமிழ் கவிஞன் நான், தமிழ் தாயின் புதல்.
ஓகே, எப்படி இருக்குது கவிதை?
ஏன் ஏன் ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க? என்ன விவரம் கேளு.
நல்லா இருந்தால் மட்டும் சொல்லுங்க எனக்கு. சரிங்களா? சரி, ஓகே.
ஒத்துக்கிறேன், நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு.